கல்லறையில் பதுங்கியிருந்த கிரிமினல்களை ஹரீஷ் அடித்த வேகத்தை பார்த்து எல்லோரும் மிரண்டு போய்விட்டனர். டேய், யாரா நீ? ஒருவன் பீதியுடன் கேட்க, கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமா என்றபடி அவனை நெருங்கிய ஹரீஷ் எதிர்பாராத நேரத்தில் அவனுடைய அடி வயிற்றில் முழங்காலை மடக்கி உதைக்க பேசக்கூட முடியாமல் அவன் வாயிலும் காதிலும் ரத்தம் வர அப்படியே மயங்கி கீழே விழுந்தான். இதையெல்லாம் கயல்விழி நம்ப முடியாத பாவனையுடன் பார்த்து கொண்டிருந்தாள். அவளுடைய பார்வைக்கான அர்த்தம் புரியாமல் ஹரீஷ் விழித்தான். அப்போது திடீரென்று கயல்விழி ஒரு தீவிரமான ரியாக்ஷனுடன், ஹரீஷ், உண்மையை சொல்லுங்க, நீங்க யாரு என்று கேட்டாள். என்ன என கேட்டவனுக்கு அவள் எதை பற்றி கேட்கிறாள் என்பது சுத்தமாக புரியவில்லை. ஹரீஷ் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருக்க அவனை கொஞ்ச நேரம் உற்று பார்த்தவள், எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம், சிலர் இந்த விஷயங்களெல்லாம் ரொம்ப சீக்ரெட்டாக வச்சிருக்க விரும்புகிறாங்க. சப்போஸ் அவங்களோட கவனம் உங்கள் மேலே விழுந்தாலும் பிரச்சனை தான் என்று கவலையுடன் கூறினாள். நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ காமிக்ஸ் புக்கில் வர மாயாஜால கதை மாதிரி தெரியுது. நீங்கள் என்னை கிண்டல் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ஹரீஷ் நம்பிக்கை இல்லாமல் கேட்டான். என்னை நம்புங்க, நான் உண்மைதான் சொல்கிறேன். கயல்விழி அவன் கண்களை நேராக பார்த்து சொன்னாள். அப்படின்னா நிஜமாவே நீங்களும் அதில் ஒரு ஆளா? உங்களுக்கும் இந்த இன்னர் பவர் பற்றிலாம் தெரியுமா? இந்த முறை ஹரீஷும் வெளிப்படையாகவே கேட்டான். ஹரீஷ் ஏதோ கேட்க வர அப்போது சைரன் சத்தம் ஒலித்தது. வெளியில் எட்டி பார்த்த ஹரீஷ் ஆறு ஏழு போலீஸ்காரர்கள் லைனாக வருவதை பார்த்து, உங்க ஆளுங்க வந்துட்டாங்க, இனி நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு என்று கயல்விழியை பார்த்து கூறினான். ஹரீஷ், ஒரு நிமிஷம் எனக்காக இங்கே வெயிட் பண்ண முடியுமா? கேட்ட கயல்விழி எழுந்து நிற்கவே சிரமப்பட்டாள். அவளுக்கு தூக்கம் வேறு அதிகமாக வந்தது. இப்போ நீங்கள் சேஃப்டியாக தான் இருக்கீங்க கயல். இந்த கேஸும் முடிவுக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறமும் நான் கண்டிப்பாக இருந்தாகணுமா? ஹரீஷ் யோசனையுடன் கேட்டான். நான் கேஸ் சம்மந்தமாக பேச உங்களை வெயிட் பண்ண சொல்லலை. என்னோட டீம் இவனுங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் என்னை வீடு வரைக்கும் கூட்டிகிட்டு போக முடியுமா? கயல்விழி தயங்கி தயங்கி சொன்னாள். அதை கேட்டு நெற்றியை சுருக்கிய ஹரீஷ், நீங்கள் உங்கள் டீம் மெம்பர்ஸோடையே போயிடலாமே என்று புரியாமல் கேட்டான். இல்லை, ஒரு காரணத்தோடு தான் கேட்டேன். இந்த ஒரு ஹெல்ப்பை உங்களால் பண்ண முடியுமா? கயல்விழியின் குரல் மெதுவாக வெளிவந்தது. அந்த கிரிமினல்ஸ் அவளுக்கு வலுக்கட்டாயமாக மாத்திரை கொடுத்த விஷயம் தன்னுடைய ஜூனியர்ஸுக்கு தெரியக்கூடாது என்று கயல்விழி நினைத்தாள். அது வேலையிடத்தில் அவளுடைய இமேஜை பாதிக்கும். ஹரீஷும் அதை புரிந்து கொண்டான். சரி, நான் உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் ஹரீஷ் கூற கயல்விழிக்கு நிம்மதியாக இருந்தது. அதற்குள் அவளுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் அங்கு வர தேவையான இன்ஸ்ட்ரக்ஷன்களை கொடுத்தவள் ஹரீஷை ஜாடையாக பார்த்தாள். அதை புரிந்து கொண்டவன் வேகமாக போய் தன்னுடைய காரை எடுத்து வந்தான். இவனை கோர்ட்டில் ஆஜர் பண்ணிருங்க என முடிந்தவரை கெத்தாகச் சொன்ன கயல்விழி மெதுவாக நடந்து வந்து காரில் ஏறினாள். ஹரீஷ் பத்திரமாக அவளுடைய வீட்டிற்கு கூட்டிச் சென்று அவள் கை காட்டிய அறைக்குள் அழைத்துச் சென்று படுக்க வைத்தான். படுத்தவுடன் கயல்விழி தூங்கி போக அங்கிருந்த சோஃபாவில் சரிந்து உட்கார்ந்த ஹரீஷ் அவளுடைய வீட்டை ஆச்சரியமாக பார்த்தான்.
இப்பெல்லாம் நம்ம ஊர் போலீஸுக்கு இந்த அளவுக்கா சம்பளம் தராங்க? வியப்புடன் தன்னை மீறி சத்தமாகச் சொன்னான். ஏனென்றால் சிட்டியின் சென்ட்ரல் ஏரியாவில் அமைந்திருந்த அந்த பங்களாவிற்கு நிச்சயம் சில கோடிகள் தேவைப்பட்டிருக்கும். தீபக் கிஃப்டாக கொடுத்த அந்த இரண்டு மாத்திரைகளும் ஞாபகம் வர, ஒருவேளை அதில் தான் ஏதாவது விஷயம் இருக்குமோ? நம்ம உடம்பு ஸ்ட்ராங் ஆகிறதுக்குன்னு சொல்லிதானே தீபக் கொடுத்தான். அப்படின்னா அந்த டேப்லெட்ல தான் என்னமோ செஞ்சுருக்காங்க. ஆனால் ஒரு டேப்லெட் சாப்பிட்டா இந்த அளவுக்கு பவர் வந்துருமா? என்னால் நம்பவே முடியல. சொல்லு ஹரீஷ், என்ன இந்த நேரத்தில்? மறுமுனையில் தீபக்கின் குரல் கேட்க, தீபக், நீ எனக்கு ரெண்டு டேப்லெட்ஸ் கொடுத்தல்ல, அதில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும். ஹரீஷ் நேரடியாக விஷயத்திற்கு வந்தான். ஒரு நிமிஷம் இரு, நான் யோசிச்சு சொல்கிறேன். அதில் ஒன்று உன்னோட எனர்ஜி லெவலை பூஸ்ட் பண்ணுறதுக்கு, இன்னொன்று உன்னோட கவனத்தை அதிகப்படுத்துறதுக்கு. சரி, நீ உன் வேலையை கண்டினியூ பண்ணு சொல்லிவிட்டு ஃபோனை கட் செய்தான் ஹரீஷ். கயல்விழி சொன்ன விஷயங்களையும் தீபக் சொன்ன பதிலையும் இணைத்து பார்த்து யோசித்த ஹரீஷ், இவன் என்னமோ இன்னர் பவர் சூப்பர் பவர்னு ஏதோ இங்கிலீஷ் படத்தில் வர்ற மாதிரி கதை சொல்லிக்கிட்டு இருக்கா, அவன் என்னமோ எனர்ஜி அதிகப்படுத்த தான் டேப்லெட் கொடுத்தாங்கிறான், உண்மையிலேயே என் உடம்புக்குள்ளே என்னதான் நடக்குது என்று தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டான். அதை பற்றி ரொம்ப யோசித்ததில் தலைவலி வருவது போல இருக்க அந்த சிந்தனையிலிருந்து வெளியே வந்தவன் கயல்விழியின் ரூமை பார்வையால் வலம் வந்தான். அவனுக்கு நேர் எதிரே ஒரு புக் ஷெல்ஃப் இருக்க, அதில் மேல் அடுக்கு முழுவதும் சண்டை பயிற்சி, ஹெர்பல் மெடிசன் என்று ஏதேதோ தலைப்புகளில் புத்தகங்கள் அடுக்கப்பட்டிருந்தன. அந்த ஷெல்ஃபில் இருந்த அட்டை கிழிந்த இரண்டு பழைய புத்தகங்கள் ஹரீஷின் கவனத்தை ஈர்த்தது. மெதுவாக எழுந்து சென்றவன் அந்த இரண்டு புத்தகங்களையும் எடுத்தான். அதில் முதல் புத்தகம் your inner power என்ற தலைப்பில் இருந்த மொழிபெயர்ப்பு புத்தகம். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கயல்விழி அவரிடம் பேசிய விஷயங்கள் பற்றிய விளக்கமான விவரங்கள் அதில் இருக்க, ஹரிஷ் அதன் பக்கங்களை வேகமாக புரட்டினான். முன்பை விட இப்போது அவனால் ரொம்ப ஃபாஸ்டாக ரீட் பண்ண முடிந்தது. அந்த புக் முழுவதையும் சீக்கிரமாகவே வாசித்து முடித்தவன் அதை ஓரமாக வைத்துவிட்டு இன்னொன்றை படித்தான். அந்த புத்தகத்தில் ஹெர்பல் மெடிசன் மூலமாக ஏதோ டேப்லெட் தயாரிப்பது பற்றிய வழிமுறைகள் இடம்பெற்றிருந்தது. இதுவரை இந்த மாதிரியான புத்தகங்களை பார்த்திருக்காத ஹரிஷுக்கு அதிலிருந்த விஷயங்கள் எல்லாமே புதிதாக இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் அந்த புத்தகங்கள் அவனுக்கு ரொம்ப நெருக்கமானதாக தோன்றின. அந்த நைட் முழுவதும் கண்முழித்து அந்த இரண்டு புத்தகங்களையும் ஒரு வரி கூட விடாமல் படித்து முடித்தான் ஹரிஷ். காலையில் எழுந்த கயல்விழி ஹரிஷ் இன்னும் அந்த சோஃபாவிலேயே உட்கார்ந்திருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். பெட்டில் இருந்து துள்ளி குதித்து எழுந்தவள், நீங்க நைட் ஃபுல்லா வீட்டுக்கே போகாம இங்கேவா உட்கார்ந்திருந்தீங்க? திகைப்புடன் கேட்டாள். ஆமா, என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு நல்லா படுத்து தூங்கிட்டீங்க. எப்படி உங்களை தனியா விட்டுட்டு போறது? அதான் இங்கேயே இருக்க வேண்டியதாயிடுச்சு. ஹரிஷ் அவளுக்கு விளக்கம் சொன்னான். நைட் ஃபுல்லா தூங்காம இங்கேவா உட்கார்ந்துருந்தீங்க? கயல்விழி கேட்க எதையோ நினைத்து கொண்ட ஹரிஷ் சத்தமாகச் சிரித்தான். அவள் குழப்பத்துடன் அவனை பார்க்க, இல்ல நைட் தூக்கத்தில் என்ன போ வான்னு ரொம்ப உரிமையாக பேசுனீங்களா? இப்போ திடீர்னு மரியாதையாக பேசவும் வித்தியாசமாக இருந்துச்சு. அதான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னா நீங்கள் தாராளமாக அப்படியே பேசலாம். ஹரிஷ் பெர்மிஷன் கொடுத்தான். அப்படின்னா நீயும் இனிமேல் என் கூட நார்மலாகவே பேசலாம். கயல்விழியும் அவனை பார்த்து ஃப்ரெண்ட்லியாக சிரித்தாள். அந்த நிமிடம் அவர்கள் இருவருக்குள்ளும் ஒரு அழகான ஃப்ரெண்ட்ஷிப் பூத்தது. ஆனால் ஹரிஷ், உன்னை பார்த்தா நைட் ஃபுல்லாக தூங்காத மாதிரியே இல்லை, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தெரிகிற, கயல்விழி யோசனையுடன் சொன்னாள். அவளால் இப்போது கூட அவனிடமிருந்து வெளிப்படும் ஒருவித ஆற்றலை உணர முடிந்தது. சரி, உனக்கு இப்போ எப்படி இருக்கு? அந்த டேப்லெட் சாப்பிட்டது வேற ஏதாவது பண்ணுதா? ஹரிஷ் பேச்சை மாற்றினான். அவனுமே இப்போது தனக்குள் ஏதோ வித்தியாசங்களை உணர ஆரம்பித்திருந்தான். அது ரெண்டு டேப்லெட் தானே, இப்போ நான் நல்லா தான் இருக்கேன் என்று சொன்னவள் அப்போதுதான் ஹரிஷ் கையில் இருந்த புத்தகங்களை பார்த்தாள். இந்த புக்ஸில் இருக்கிற மாதிரி தான் என்னோட உள் ஆற்றலையும் டெவலப் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் என்னால் இன்னும் தேர்ட் லெவலை கூட தாண்ட முடியல என்று சொல்லிக்கொண்டே வந்தவள் சட்டென நிறுத்தி கொண்டாள். அவள் கண்களில் ஒரு விதமான இனம் புரியாத உணர்வு தெரிந்தது. அது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாக இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன், ஹரிஷ் சாதாரணமாக சொல்ல புருவத்தை உயர்த்தி அவனை பார்த்த கயல்விழி, அது ஒவ்வொன்றையும் தாண்டி வர எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு உனக்கு தெரியாது, அதனால தான் இப்படி பேசுகிற என்றாள். அதை கேட்ட ஹரிஷின் உதடுகளில் ஒரு மர்மமான புன்னகை நெளிந்தது. சரி, நான் இப்போ வேலைக்கு போகணும், அவனை கிளம்பச் சொல்லி மறைமுகமாக கூறினாள். முகத்தில் இருந்த சிரிப்பு மாறாமல் எழுந்த ஹரிஷ் அவனுடைய பாக்கெட்டில் இருந்து சிவப்பும் பிரவுனும் கலந்த டேப்லெட் போன்ற ஒன்றை எடுத்து அங்கிருந்த குட்டி மேஜையின் மீது வைத்தான். நான் உனக்காக இதை ஸ்பெஷலாக ரெடி பண்ணேன், இது உனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு தான் நினைக்கிறேன், ஹரிஷ் சொல்ல தன்னுடைய முட்டை கண்களை அகலமாக விரித்து அதை பார்த்தாள் கயல்விழி. ஏதோ எட்டாவது அதிசயத்தை பார்ப்பது போல அவளுடைய ரியாக்ஷன் இருந்தது.